நல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் நல்லல் வினைகள் எல்லாம் மகளின் மேல் சொல்லறிய தும்பிக்கை யானை தொழுதால் வினைதீரும் நம்பிக்கை உண்டு நமக்கோர் விநாயகரே. அலைகடல் அமிதம் மாரணம் பெரியவர் திங்கள் மும்மாரி செல்வம் சிறந்திட கந்தன் இந்திரன் கரிமாமுகத்தோன் சந்திரர் சூரியர் தானவர் வானவர் முந்திய தேவர் மூத்தோர் காத்திட நற்கலியாணம் நடந்திடும் சீர்தனில் தப்பிதம் இல்லாமல் சரஸ்வதி காப்பாய் சீரிய தினைமா தேனுடன் கனிமா பாரிய கதலி பழமுடன் இளநீர் சர்க்கரை வெல்லம் தனிப்பலா சொலையும் மிக்கதோர் கரும்பு விதவித கிழங்கு எல்லவள் நற்பொறி இனித்த பாகுடனே பொங்கல் சாதம் பொரிகரி முதலாய் செங்கையினாலே திரட்டி பிசைந்து ஆரமுது அருந்தும் அழகு சிறந்த பேழை வயிற்று பெருமிதங்களிரே அடியேன் சொல்லை அவனியில் குறித்து கடுகியே வந்தென் கருத்தினில் நின்று நினைத்ததெல்லாம் நீயே முடித்து மனதையர் தீர்ப்பாய் மதகரி சரணம் மங்கள வாழ்த்தை மகிழ்ந்து ஓத என் குருநாதன் இணையடி போற்றி கிரேதா திரேதா துவாபர கலியுகம் செம்பொன் மகுடம் சேரன் சோழன் பைம்பொன் முடியும் பாண்டியன் என்றும் மூன்று மன்னர் நாட்டை ஆளுகையில் கருவுருவாகி திருவதி அவள் புகழ் சிறந்த மானுடம் தாயது கர்ப்பம் வாழ்வது பொருந்தி சிறந்திடுங்காலை இந்திரன் தன்னால் இங்கு வந்த நாளில் பக்குவமாகி பருவம் கொண்டு திக்கில் உள்ளோர் சிலருங்கூடி வேதியன் பக்கம் விரைவுடன் சென்று ஜோதிடரை அழைத்து சாத்திரங்கேட்டு இந்த மாப்பிள்ளை பேர்தனை கூறி இந்த பெண்ணின் பேதனை சொல்லி இருவர் பேரையும் ராசியில் கேட்டு கையிலோடிய ரேகை பொருத்தம் 9 பொருத்தம் உண்டென பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசலில் கௌளி வழிதன நிமித்தம் தெளிவுடன் கேட்ட சிறியோர் பெரியோர் குறிப்பு சொல்லும் குறிப்பையும் கேட்டு உத்தம பாக்கியம் தச்சனை கேட்டு பொருந்தி இருத்தலால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினன்னூருக்கு வண்டியில் சென்று வெண்கலமுரசம் வீதியில் கொட்ட தங்க நகரி தான் அலங்கரித்து முத்து தன்னை முசம்பர கொட்டி சித்திரக்கூடம் சிறக்கவே விளக்கி உரியவர் வந்தாரிங்குன் மகளுக்கென்றே சொல்லி பிரியமுடன் வெற்றிலை மடிதனில் கட்டி நாளது குறித்து நல்விருந்துண்டு பூட்டு தாலிக்கு பொன்னது கொடுத்து மறைத்து நல்லான நாள் குறித்து கல்யாண நாளை கணித்து அறிவித்தார். ஆதி கணேசன் அன்புடன் வாழி வெற்றி மேல் கொண்ட வேலனும் வாழி எம்பெருமானின் இணையடி வாழி மாதுவும் அயவள் மகிழ்வுடன் வாழே திருவுடன் பெருமாள் சேவடி வாழே 33 கோடி தேவரும் வாழ்வி 48,000 ரிஷிகளும் வாழே 84,000 ஜீவராசியும் வாழே காரால குலதிலகர் கவுண்டர்கள் வாழே வேளாள குலத்திலகர் வேளாண்மை வாழே மாப்பிள்ளை ஒன்னும் மகிழ்வுடன் வாழே வாழிய மக்கள் வந்தோர் வாழ்த்துரைக்க என்றும் புகழ் பெறும் மங்கை வள்ளி கும்மி வாழே. அனைத்தும் புகழ் பெற்ற ஆசிரியர் வாழே. அனைத்து இணையாசிரியர் ஓற்றும் துணையோடு நல்லதொரு மங்கை வள்ளி கும்மி சிறிதோர் வாழியே. ஆள் போல் தலை தலைத்து அருகு போல் வேரூன்றே மூங்கில் போல் கிளை கிளைத்து முசியாமல் வாழ்ந்திருக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.